అందరికి నమస్తే. అందరికీ నమస్తే. నేను నటరాజన్ గారు. నాయుడు గారుకు నమస్తే. చంద్రబాబు నాయుడు గారుకు నమస్తే. ఏ తిరుపతి లడ్డు ఓ సమాచార్ అబద్ధం చెప్పినాడును ఓ రోజా ఓ మంత్రి చెప్పినాడు. ఓ మాటుకొழுపు మిక్స్ చేది ఏ లడ్డు ఇదే న్యూస్ కాన్ నాకు తెలీదు. ఓ వాడు చెప్పినాడు. అదే ఏ అబద్ధం లేదు. నాకు తెలీదు. అబద్ధం సరిగా ఉంది నాకు తెలీదు. వాడే చెప్పినాడు. ఏ న్యూస్ మీడియా వచ్చింది. అదే நண்பர்களே, இதோ எனக்கு தெரிந்த தெலுங்கில் சொன்னேன். என்ன விஷயம் பலருக்கு தெரிந்திருக்கும். திருப்பதி லட்டு தயாரிக்கும் பொழுது அல்லது தயாரித்த பொழுது திண்டுக்கல்லில் மாட்டுக்கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு, மீன் கொழுப்பு எல்லாவற்றையும் கலந்து நெய்க்கு பதிலாக கலந்து லட்டு தயாரித்தார்கள். அதை விநியோகம் செய்தார்கள். அதுவும் சந்திரபாபு நாயுடு காரு சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது திருப்பதியில் நடந்ததாக முன்னாள் அமைச்சர் ரோஜா அவர்கள் ஆந்திர பிரதேஷ் சொன்னதாக செய்தி வருகிறது. இது சர்ச்சையாகி விட்டது என்பதுதான். என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு நாத்திகன். I am an atheist. ஏன் அதை சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, உடன்பாடு இல்லை.
மாடு ஒரு விலங்குதான். மாட்டின் இரத்தத்திலிருந்து தான் பாலே வருகிறது. இந்த ஆன்மீகவாதிகள் இந்த பாலை, மாட்டின் பாலை புனிதப்படுத்துகிறார்கள். அது ஒரு புறம். அதிலிருந்து வரக்கூடிய கோமியத்தை, மூத்திரத்தை புனிதமாக சொல்கிறார்கள். இந்த பசுமாடு கன்று ஈனுதல் ஒரு காளையினால்தான். காளை சிவபெருமானின் வாகனமாக நந்தி என்று சொல்வார்கள். உங்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும் சிவன் கோயிலில் நந்தி வைப்பது எதற்கு என்று. காளை இல்லை என்றால் பசுவிற்கு பால் வராது. கன்று ஈன்றால்தான் பால் வரும். இதுதான் உண்மை. அதன் உடலிலிருந்து, இரத்தத்திலிருந்துதான் கொழுப்பும் வருகிறது, பாலும் வருகிறது. இது எப்படி புனிதம் இல்லாமல் போனது என்பது சிந்திக்க வேண்டும். எல்லோருமே நெய் சாப்பிடுகிறார்கள், தயிர் சாப்பிடுகிறார்கள், மோர் குடிக்கிறார்கள், வெண்ணெய் சாப்பிடுகிறார்கள். எல்லாமே மாட்டின் பாலிலிருந்து வருவதுதானே. மாடு ஒரு மிருகம்தானே. எப்படி அது புனிதமானது? யார் புனிதமாக்கப்பட்டது? இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். இதை நான் சொன்னால் குற்றவாளி, நீ இந்து மதத்திற்கு எதிராக பேசுகிறாய் என்று சொல்வார்கள். வாட்ஸ்அப்பில் கூட ஒரு செய்தி வந்தது, எனக்கே வந்தது. You are speaking against religion என்று ஒரு செய்தியும் வந்தது. அதாவது எனக்கு தெரிந்தவர்கள்தான், அல்லது தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அப்படித்தான் மிரட்டுவார்கள். அதற்கெல்லாம் அடிபணிய முடியுமா? என்னுடைய கருத்தை தைரியமாக எல்லோருக்கும் பொதுவெளியிலே சொல்வேன். எது உண்மையோ அது உண்மைதான். கேள்வி கேட்டதற்காக சாக்ரட்டிஸை சிறையில் அடைத்தார்கள். இந்த உலகம் தட்டையில்லை, உருண்டைதான் என்று சொன்னதற்கு அவரையும் ஜெயிலில் அடைத்தார்கள். இந்த பூமி மையமில்லை, சூரியன்தான் மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் சுற்றுகிறது என்று சொன்னதற்காக புருனோவை எரித்தார்கள். இதெல்லாம் உண்மைதானே? இதை மறுக்க முடியுமா?
அல்லது மாறிவிடுமா? உண்மை உண்மைதானே. உண்மை சுடத்தான் செய்யும். யார் எங்கே சொன்னாலும் உண்மை சுடத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்வதுதான் உசிதம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.